Auto Shankar எண்பத்தி எட்டுலேருந்து தான் ரொம்ப பிரபலமானாப்புல.
ம்.
எண்பத்தெட்டுலேருந்து தான் அவரோட குற்ற செயல்கள் எல்லாம் தெரிய வந்தது. பத்திரிகையில் பக்கம் பக்கமாக எழுத ஆரம்பித்தாங்க.
அது இப்போ ஒன்றுன்ற இடத்துல பத்துன்னு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா?
ம்
அவ்வளோ பொண்ணை பற்றி இவ்வளோ எழுதுறாங்க வெளியில, அதெல்லாம் உண்மையான கேட்டிருப்பீங்களா நீங்க?
ம் அது சிலது உண்மை, இதை காட்டிலுமே பயங்கரமாக இருக்கும். செங்கல்பட்டு சிறையில், ஏன்னா சென்னை மத்திய சிறை மாதிரி இடங்கள்லேருந்தே அவர் தப்பிச்சு போகிறாரு அப்படின்னா, வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நாங்கள் போட்டிருக்க குடிசைகள்லாம் வெளியிலேருந்து பார்க்க குடிசைகள் மாதிரி தெரியும்.
ம்.
உள்ளுக்குள்ளே போனோன்னா, சார் எனது விலை உயர்ந்த காரு போலீஸில் பறிமுதலானது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது சார். அந்த காரில் உள்ள car set, music set, system போனது தான் சார் எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது.
ம் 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 ம்.
உன்னைத்தானே நம்பி வந்தேன் நானே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு, அதாவது பாட்டாக கேட்குறதுக்கு அவன் படிக்கிறதுல கேட்க அது வேற ஒரு லெவலாக இருக்கும்.
ஓகே.
அவ்வளோ இனிமையாக படிப்பான். என்னோடய ஒரு நாள் டேர்ன் ஓவர் வந்து எழுபதாயிரம் ரூபாலேருந்து ஒரு லட்சம். எப்போ அவர் சொல்கிறது எண்பத்தி எட்டில்.
எண்பத்தி எட்டு.
எனக்கு அப்போ மாதாந்திர சம்பளமே வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்குள்ளே தான் இருக்கும். ஒரு நாள் எனக்கு பணம் வரவு செலவு பார்க்குறது வந்து எழுபதுலேருந்து ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் வரும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க புகாரி. தொடர்ச்சியாக அந்த ஜெயில் சீரிஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. சிறைவாசிகளையும் இந்த சிறையோட வாழ்வியலையும் புதிய கோணத்தில் நமக்காக தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க எழுத்தாளர் Madurai Nambi அவர்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். உங்களோட ஃபீட்பேக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளை பற்றி கேட்க போகிறோம், கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஸோ ஆட்டோ சங்கரோட இங்கே சிறை அறிமுகம் எப்படி இருந்துச்சு, அவரோட அந்த கடைசி காலங்கள் எப்படி எங்க நீங்கள்?
Auto Shankar எண்பத்தி எட்டுலேருந்து தான் ரொம்ப பிரபலமானாப்புல.
ம்
எண்பத்தெட்டுலேருந்து தான் அவரோட குற்ற செயல்கள் எல்லாம் தெரிய வந்தது. பத்திரிகையில் பக்கம் பக்கமாக எழுத ஆரம்பித்தாங்க. அப்படி எழுத ஆரம்பித்து வந்து ஏராளமான செய்திகள், அவர் நடத்துகிற விபச்சார விடுதிகள், அவருக்கும் அன்றைக்கு இருந்த அரசியல் தலைவர்களோட தொடர்பு, போலீஸ் அதிகாரிகளோட தொடர்பு, அவர் எப்படி வளர்ந்தார், அவரோட கொலைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பக்கம் பக்கமாக பத்திரிகையில் எதை பார்த்தாலும் ரொம்ப விறுவிறுப்பான செய்திகளாக எண்பத்தெட்டில் காலகட்டத்தில் வந்துட்டு இருந்தது. சென்னை சிறையில் இருக்கும்போது அவர் சென்னை சிறையிலேருந்து தப்பிச்சு போகிறாரு.
அப்படி தப்பிச்சு ஏதோ வடநாடுகளுக்கு போனதுக்கப்புறம் தொண்ணூறுகளில் அது நடக்குது. திருப்பி அவரை பிடிச்சி கொண்டுட்டு வந்துடுறாங்க. கொண்டுட்டு வந்தோன்னே செங்கல்பட்டு சிறையில், ஏன்னா சென்னை மத்திய சிறை மாதிரி இடங்கள்லேருந்தே அவர் தப்பிச்சு போகிறாரு அப்படின்னா இன்னும் அவரை ஒரு பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட ஒரு சிறையில் தான் அவரை வச்சுருக்கணும் அப்படின்னு வராங்க. அப்போ வந்து செங்கல்பட்டு சிறையை சுற்றி மத்திய போலீஸ் பாதுகாப்பு படை பிரிவுகள் அவங்க பாதுகாப்பில் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலேருந்து பல ஊர்கள்லேருந்து காவலர்களை வர வச்சு சிறை பாதுகாப்பையும் இது பண்ணி அங்கே உள்ள வர வச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்தது.
இயங்கும்.
அப்படி தான் செங்கல்பட்டு சிறையில் இருந்தார். நாங்கள் பாதுகாப்பு பணிக்கு அங்கே போனோம்.
டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு?
ஆமாம், டிரான்ஸ்ஃபர், அதாவது டெபுடேஷன் பண்ணி, அது சுழற்சி முறையில் ஒவ்வொரு மாதமாக வருவாங்க.
ம். ஓ, ஓகே.
ஒரு மாத பணி தான் எனக்கு.
ம் ம் ம்
அப்போ அதில் என்ன அப்படின்னா அவரோட கூட்டாளிகள் உட்பட ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே தனித்தனி அறைகளில் கொஞ்சம் பக்கத்தில், இவரை மட்டும் தனியாக, auto shankar மட்டும் தனியாக இருந்தான். அப்போ அந்த இதுக்கு நான் பாதுகாப்புக்கு போயிருந்தேன். அதிகமாக யார்கிட்டையும் பேச மாட்டாப்புல, அமைதியாக இருப்பாப்புல. செல்லில் இருபத்தி நாலு மணி நேரமும் பூட்டின மணிக்கு தான் அந்த செல்லில் இருப்பான். வெளியிலலாம் வர முடியாது. வந்தாப்புலன்னா குளிச்சுட்டு உள்ளே உடனே போயிடணும், அந்த வளாகத்துக்குள்ளே போயிடணும். வளாகத்துக்கு உள்ளே ஒரு பூட்டு இருக்கும், அந்த அதுக்குள்ளே அந்த கம்பி வளையலுக்குள்ளே அந்த நடைபாதை, அதில் கொஞ்சம் நேரம் உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் செல்லுக்குள்ளே போயிடணும்.
ம் ம்
இதுதான் நடைமுறை. ஏன்னா அவர் சிறையிலேருந்து தப்பிச்சார் அப்படிங்கிறதுக்காக.
தப்பிச்சிடும்.
அப்படி அங்கே இருக்கும்போது நான் விடிஞ்சோடனே காலையில் எழுந்திரிச்சோன்னா பைபிளை எடுத்து பார்ப்பேன். பைபிளை திறந்தோடனே ஒரு பக்கம் அட்டை படத்தில் அவங்க மனைவி அவங்க குடும்ப படம், அதை பார்த்து கும்பிட்டுட்டு அந்த சின்ன சின்ன பிள்ளைகளை அதை பார்த்து கண்ணில் ஒத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பைபிளை படிக்க ஆரம்பிப்பாப்புல. பைபிள் படிக்க ஆரம்பித்து அது மெல்லிய குரலில் பாட்டுக்கெல்லாம் படிப்பாப்புல. இந்த பாட்டெல்லாம் படித்தோன்னா ஒரு நாள் என்ன செஞ்சேன், பாட்டெல்லாம் ரொம்ப இனிமையாகவும் நல்லா இசைஞானத்தோடு படிக்கிற மாதிரியே எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் நான் வந்து கேட்டேன், பாட்டெல்லாம் இவ்வளோ இனிமையாக படிங்க, இருந்தால் எல்லா பாட்டும் படிப்பேன், நல்லா படிப்பேன் சார் பாட்டு அப்படின்னு. நான் ஒரு இசை விரும்பி தான் சார் அப்படின்னு சொல்கிறாப்புல.
ஓ.
அதுக்கப்புறம் பேசும் போகும்போது ஒவ்வொரு தடவை அவரை பற்றி கேட்கும்போது சொல்கிறார், சார் எனக்கு விலை உயர்ந்த காரு போலீஸில் பறிமுதலானது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது சார். அந்த காரில் உள்ள car set, music set system போனது தான் சார் எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது.
ம் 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 ம்
அவ்வளோ அருமையான மியூசிக் சிஸ்டம் வச்சுருந்தேன் காரில், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது, அவ்வளோ காஸ்ட்லியானது. நான் காரை விட்டு பெரும்பாலும் இறங்கவே மாட்டேன் சார், கார்லேயே தான் இருப்பேன்.
எப்போ பார்த்தாலும் பாட்டை கேட்டுக்கிட்டே இருப்பேன். வசூலுக்கு அங்கங்கே போகும்போது பூராமே காருக்குள்ளேயே இருப்பேன். பசங்க வசூல் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. என்ன வசூல் அப்படின்னு கேட்டேன். அங்கங்கே நிறைய இடங்கள சாராய கடைகள் இதுகெல்லாம் ஏலம் எடுத்திருந்தேன் சார், அந்த வசூல். அது மாரி விபச்சார சென்டர்கள் இருக்கும், அங்கேருந்து வர்ற வசூல் இது எல்லாமே அப்படின்னு. என்னோடய ஒரு நாள் டேர்ன் ஓவர் வந்து எழுபதாயிரம் ரூபாலேருந்து ஒரு லட்சம். எப்போ அவர் சொல்கிறது எண்பத்தி எட்டில்.
எண்பத்தி எட்டு
எனக்கு அப்போ மாதாந்திர சம்பளமே வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்குள்ளே தான் இருக்கும். அவர் வந்து சொன்னது வந்து ஒரு நாள் வருமானம் வந்து ஒரு நாள் எனக்கு பணம் வரவு செலவு பார்க்குறது வந்து எழுபதுலேருந்து ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் வரும் அப்படின்னு.
நூறு.
அப்போ விபச்சாரம் தொழிலெல்லாம் எப்படி அப்படின்னு. அப்போ திருவான்மியூர் பக்கம் வந்து அவர் ஏரியா, அங்கே வந்து கடற்கரை ஓரங்களில் வந்து குடிசை வீடுகள் மாதிரி தெரியும்.
ம் ம் ம்
வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நாங்கள் போட்டிருக்க குடிசைகள்லாம் வெளியிலேருந்து பார்க்க குடிசைகள் மாதிரி தெரியும்.
ம்
உள்ளுக்குள்ளே போனோன்னா நல்லா கட்டில் மெத்த, ஏசி போட்ட ரூம்களோட எல்லா இதுவும் ஒரு ஒரு பெரிய ஹோட்டலில் உள்ள ரூம் மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் உள்ள. வெளியில் பார்த்தா குடிசை தான். ஆனால் அங்கே பூரா விபச்சாரி தொழில் தான் நாங்கள் நடத்துவோம். ஆந்திராவிலேருந்து வந்தவங்க அப்படி பல சினிமாவில் துணை நடிகைகள் இந்த மாரி இவங்க எல்லாமே அங்கே தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கான உணவுகள் தயாரிக்கிறத நாங்களே தயாரித்தோம், அதுக்கும் பணம் வா வாங்கிக்கிடுவோம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நாலாயிரம் அஞ்சாயிரம் தானே ஒரு நாளைக்கு.
ம் ம்
அன்னைக்கு அதுவே பெரிய தொகை, ஒரு நாளைக்கு நாலாயிரம் அஞ்சாயிரங்கிறது பெரிய தொகை.
ம் ம்
ஆனால் அவங்க போகிறவங்க வந்து அதை காட்டிலும் கூடுதலாக சம்பாதிக்கலாம். போயிட்டு வர்றவங்க செயினோடெல்லாம் வருவாங்க, அதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம்.
ம் ம்.
எக்ஸ்ட்ரா அவங்க கூட அவங்க இப்போ கம்பெனி கொடுக்குறவங்க வந்து பணம் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா பணம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தேவை இவ்வளவு தான். அவங்க எங்ககிட்ட இருக்கிறது வந்து பெரிய பாதுகாப்பு என்ன அப்படின்னா, போலீஸ்லேருந்து பெரிய தொந்தரவு ரைடு எதுவும் வர மாட்டாங்க, வந்தால் நாங்கள் சமாளிச்சுக்கிடுவோம். அதேமாரி ரவுடிகள் தொல்லையும் எங்ககிட்ட வராது. அதனால் அவங்க சேஃபாக இருக்கிறதுக்காக எங்களை நாடுவாங்க, நாங்கள் அந்தமாரி இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். இதேமாரி பெரிய விஐபிகளுக்கெல்லாம் நாங்கள் ஆள்களை அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன இப்போ ஒரு நாள் பாட்டு படிக்கிறதுக்கு உட்காந்து அவரை தாளம் போட்டு பாட்டு படிக்கிறதுக்கு தான் இறங்கினப்போ உடனே வந்து உன்னைத்தானே நம்பி வந்தேன் நானே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு, ஆ ஆமாம், அந்த பாட்டை ரொம்ப அருமையாக பாடினாப்புல.
உன்னைத்தானே. ஆ ஆ
அப்புறம் வந்து மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர எண்ணம் இல்லையோ அந்த பாட்டு. அதை படிக்கும்போது பார்த்தேன், என்னடா இவ்வளோ அருமையான குரல் வளம் இருக்குது, இவ்வளோ அழகாக இசைஞானத்தோடு அவ்வளோ அழகாக பாடுறாப்புலையும் ரொம்ப சொக்கி போன அந்த பாட்டு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட தொடர்ந்து பேசும்போதெல்லாம் அவரும் அவரும் வந்து நான் வரும்போது என்கிட்ட அதிகமாக பேச்சு கொடுப்பாப்புல, என்கிட்ட பேசுறது விரும்புவாப்புல.
ஓகே. அது இப்போ ஒன்றுன்ற இடத்துல பத்துன்னு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா?
ம்
அவ்வளோ பொண்ணை பத்தி இவ்வளோ எழுதுறாங்க வெளியில, அதெல்லாம் உண்மையான கேட்டிருப்பீங்களா நீங்க?
ம் அது சிலது உண்மை, இதை காட்டிலுமே பயங்கரமாக இருக்கும்.
ஆஹா
அது வந்து எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறத என்னோடய புத்தகத்தில் எழுதியிருப்பேன்.
ம்.
அந்த செல்களில் வந்து ஒரு படுத்து இருக்கிற செல்லில் வந்து கைதிகளை பூட்டுறதுக்கு பெரும்பாலும் கைதிகள் அங்கே இருக்கிற, ஏன்னா எல்லா பிளாக்கு எல்லா செல்களையும் ஒரு காவலர்னால பூட்ட முடியாது. நூற்றுக்கணக்கான செல்கள் இருக்கும், அல்லது ஐம்பது அறுபது செல்கள் இருக்கும். சாவியே வெயிட்டாக இருக்கும், அம்புட்டு இதுகளுக்கு எல்லாத்துக்கும் தூ இது.
ம்.
அப்போ எல்லா இதுவும் எங்கள் மேற்பார்வையில் திறக்கிறது பூட்டுறது இருக்கும்.
ம்.
கடைசியாக இந்த ஆளை பூட்டுவோம், அந்த வேலைக்காரனை நாங்கள் பூட்டுறோம், அது மட்டும்தான் இருக்கும். சில சந்தர்ப்பங்களை மட்டும் நேரடியாக பூட்ட வேண்டிய எல்லா பெரும்பாலும் பூட்டை திறக்கணும், அவனை திறந்த கொண்டு வா அப்படின்னு சொல்ல நாங்கள் இது. அப்போ அந்த வேலை செஞ்சது வந்து அந்த செல்லுல வந்து திறக்கிறதுக்கு ஒரு அப்போ சாவியை பயன்படுத்தி அந்த சாவி ஆச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா சிறைகள்லையுமே வந்து அப்போ ஆட்டோ சங்கர் எஸ்கேப்புக்கு முன்னாடி வந்து அந்த செல் கதவு இருக்கு இல்லையா, அந்த செல் கதவு அந்த கம்பிக்கு இடையில கையை கொடுத்தோன்னா அந்த மாடக்குழி அந்த பூட்டு இருக்கும் பாருங்க, அந்த பூட்டை தொட்டுடலாம்.
ம். ஆ, ஆ. Okay, okay, okay. ஆ, ஆ.
அந்த குழிக்குள்ளே கை எட்டுற மாதிரி தான் பெரும்பாலும் இருக்கும்.
ம், ம், ம்.
அது பொருட்படுத்த மாட்டாங்க, பூட்டி தானே இருக்குது அப்படின்னு. ரெண்டு விஷயம் இருக்குது அதில். என்ன அப்படின்னு சொன்னால், ஆட்டோ சங்கர் எஸ்கேப்புக்கு அப்புறம் சிறையில் நடைமுறையில் ரெண்டு விஷயம் வந்துருச்சு. ஒன்று வந்து பூட்டுறதுக்கான அந்த சாவி துவாரம் இருக்கு இல்லையா, அது வெளியில் தெரிகிற மாதிரி தான் பொதுவாக நம்ம அப்படி தானே பூட்டுவோம்.
ம், ம்.
இப்போ அப்படி பூட்டக்கூடாது, உள் பக்கம் இருக்கணும். வெளியிலேருந்து பார்த்தோன்னா அந்த மூடி தான் இருக்கணும், Whole தெரியக்கூடாது, அந்த சாவி துவாரம் வெளியில் தெரியக்கூடாது.
ஓ! Okay, okay. ஆ தெரியக்கூடாது. ஆ.
அப்படி தான் பூட்டணும். அது ஒரு பாடம் மாதிரியே சிறை காவலர்கள் அந்த எஸ்கேப்புக்கு அப்புறம் தான் பின்பற்றுறாங்க.
ஓகே. ம்ஹ்ம்.
மொதல் வந்து எப்படி அப்படின்னா அந்த சாவி துவாரம் வெளியில் தெரியும்.
ம்ஹ்ம், ம்.
இன்னொன்று வந்து இப்படி கையை வச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிரமப்பட்டு எட்டும்.
எட்டும்.
அது ஆட்டோ சங்கர் வந்து ஆள் ஒல்லியாக வளர்த்தியாக இருப்பாப்புல, அதனால கை அவ்வளோ நீளத்துக்கு போகும். அப்படி ஒரு ஏற்பாடாக இருந்தது. அந்த மாதிரி அந்த பூட்டுற அந்த கைதி வந்து சாவி ஒன்று இவங்கிட்ட கொடுத்துட்டாப்பு. அது வந்து இன்னும் சொல்லப்போனால் சென்னை சிறையில் தான் சோப்பு எல்லாம் தயாரிக்கிறது.
ம்ஹ்ம்.
அந்த சோப்பு தான் எல்லா சிறைகளுக்கும் வரும். அந்த சோப்பு கொஞ்சம் நெகிழ்வு தன்மை உரியது. அந்த சோப்புல வந்து அந்த சாவியை அச்சு பதிச்சு அந்த சோப்பு கட்டியை நேர்காணலுக்கு வர்றவங்ககிட்ட நேர்காணல்லாம் வந்து ஈஸியாக அந்த பொருள்லாம் வந்து கொடுத்து மாற்றிக்கிடுவாங்க.
அச்சு.
அதெல்லாம் அப்படி அந்த சாவியை கொடுத்துருக்காங்க. அந்த சாவி அப்படி கூட கொடுக்கல, வேற ஒரு வழியில் போயிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இவன் சங்கர் இருக்கிற ஆட்டோ சங்கர் இருக்கிற செல்லுக்கு பக்கத்தில் காம்பவுண்டு சுவர்.
ம்ஹ்ம்.
அந்த காம்பவுண்டு சுவரில் வந்து பார்த்திங்கன்னா எக்மோர் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, பழைய ஸ்டேஷன், அது ரொம்ப நெருங்கி இருக்கும்.
ஆமா. ஓகே.
அதை நீங்கள் அந்த எக்மோர் ஸ்டேஷனில் பழைய ஜெயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா ஒரு பத்து ஒரு இருபது அடி தூரத்தில் ஜெயில் காம்பவுண்டு சுவர் வரும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஓகே.
ஆனால் அது பூரா முள் புதராக மண்டி கிடக்கும், அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க.
இந்த இடத்துல தான் ஆட்டோ சங்கர் இருக்கான்னு அவன் கூட்டாளிகளுக்கு தெரியும்.
ஓகே. ஆ, ஆ, ஆஹா.
உள்ளுக்குள்ளே அவன் உள்ளே போனதுக்கு அடையாளமாக வந்து உள்ளே இருந்து ஆட்டோ சங்கர் ஒரு கல்லை தூக்கி போட்டுட்டோன்னா உள்ளே ரெடியாக அந்த இடத்துல இருக்கிறன்னு அர்த்தம். அப்போ இவன் வெளியில் இருக்கிறவங்க ஒரு பொருள் ஒன்று தூக்கி போடுவாங்க, நம்ம ஆளுகிட்ட கிடச்சிடும்.
புரியுது.
அவன் தயாராக இருந்தால் தான் கல் உள்ள இந்த வெளியில் வரும்.
ஓகே.
அப்படி ஒரு இது வச்சுங்க. அதேமாரி அவன் ஆட்டோ சங்கர் அங்கேருந்து ஒரு கல்லை தூக்கி, அதாவது நேர்காணலுக்கு நேரில் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஜெயிலில் நேரடியாக வந்து ஜெயில் முகப்பில் வந்து நேரடியாக பார்த்துட்டு போயிடுவாங்க. திருட்டுத்தனமாக வர்ற ஆளுங்க இங்கே வந்துடுவாங்க. அவங்க ஒரு டைம் வச்சுருப்பாங்க எக்மோரில், சரி நேரம் அவன் அங்கே வந்து ரீச் ஆகிருப்பாப்புலன்னு. கல் வந்து அங்கே விழுந்தோன்னா இப்போ எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தாலும் தெரியும், அங்கே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கல் வந்து விழுந்துருச்சுன்னா ரைட்டுன்னு போயிடுவாங்க. போனோடனே இவங்க எதுவும் போடணுன்னா தூக்கி போட்டுருவாங்க, அது தேவையானது.
ஓ! ஆஹா.
அப்போ அவனுக்கு அது எடுத்துக்கிடுவாங்க. அப்படி தான் வந்து சோப்பு உள்ளே வந்துருக்கு. இவங்க அடுத்த நாள் நைட்டில் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த சாவியை செஞ்சுட்டு வந்து அதை தூக்கி எடுத்து போட்டிருக்காங்க. மொதல் சோப்பு வந்து இருக்குது, அதை செஞ்சு முடிச்சு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்துன்னா சாவி உள்ள இதேமாரி போட்டிருக்காங்க.
அடுத்து சார்.
அந்த சாவி உள்ளே போட்டு திறந்ததுக்கப்புறம் வந்துட்டாங்க. அது வரும்போது இவங்க அதுக்கப்புறம் ஒரு கல்லை எடுத்து போட்டு வெளியில் கயிறு கீரெல்லாம் தயார் பண்ணி வந்துட்டாங்க. அந்த கயிறு ஏறுறதுக்கான முடிச்சுகளோட தூக்கி வெளியில் போட்டாங்க.
ஓகே.
இப்போ பூட்டிட்டு சாவி. இதில் என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஆட்டோ சங்கர் இருக்கிற செல்லில் பாதுகாப்புக்கு இருக்கிற காவலர் வந்து ஒரு ரெண்டு மூணு பிளாக்குகள் சேர்ந்து செல்லுகள் சேர்ந்து ஒருத்தர் இருப்பார். இவர் பேச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன சொன்னார், சார் தூக்கம் வருது சார், தூங்க போகிறேன்னு சொன்ன உடனே சார் தூங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கே வேறு செல்லு பக்கம் போயிடுவார்.
போயிட்டாரு. ம்.
அதுலேயும் சார் ஓயாமல் நடந்துக்கிட்ட தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னா அந்த பக்கம் வர்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு சரி அவன் தூங்கட்டும் அவனை தொந்தரவு பண்ண வேணாம்னு அந்த பக்கம் இருந்துக்கிடுவேன். இதெல்லாம் படிப்புன்னு இதெல்லாம் வந்து அப்போ சரின்னு சொல்லி அவன் அந்த பக்கமும் காவலர் அந்த பக்கமே நடமாட்டம் இருக்கும். இவன் இந்த மாதிரி செல்லை திறந்து அந்த படுத்திருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு ஒன்று சுருட்டி வச்சுட்டு இங்கே வந்து கல்லை தூக்கி போட கயிறு இங்கே மாதிரி கயிறு தூக்கி போட, இது இரவு நேரங்கள் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி போல் ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் கல்லை தூக்கி போட உள்ள கயிறு வந்து உள்ள அந்த கயிறை வந்து கிளைம் பண்ணி ஏறி மேலே போயிட்டாப்புல.
சரி. ம், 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 ம்.
அப்படி மேலே ஏறி போய் உட்காந்துட்டு அப்படியே போயிட்டாப்புல. இறங்கி அதேமாரி போயிட்டு இதுதான் ஆட்டோ சங்கர் எஸ்கேப் பண்ணது.
ம்.
பிடிச்சிட்டு வந்து நேரடியாக நம்மக்கிட்ட சொன்னது இது சங்கர், auto Shankar auto Shankar auto Shankar என்கிட்ட நேரடியாக சொன்னது இதுதான்.
யாரு? எ சங்கர் சொன்னது இது. ஓ! Okay, okay. ஆ, ஆ. ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து சிறைகள் எல்லா சிறைகள்லையுமே அந்த கதவுக்கு இடையில இரும்பு பிளேட்டு
கைய உள்ள.
ஓகே.
போடுவதற்கு தடுப்பு எல்லா ஜெயிலையுமே அந்தமாரி ஒரு ஏற்பாடு வந்தது. அதேமாரி பூட்டு இப்படி தான் பூட்டணும்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்.
ம்ஹ்ம்.
இது எல்லா சிறைகளும் இப்போ கிளை சிறைகள் உட்பட பூட்டு இப்படி தான் பூட்டணும்.
ம்.
நேரில் பூட்டுணுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் உள்ள கைதிகள் யாரும் இல்லை, சும்மா எம்டி செல்லுன்னு அர்த்தம்.
ஓகே. ம்ஹ்ம்.
தலைகீழ பூட்டி இருந்துச்சுன்னா உள்ள கைதி இருக்கான்னு அர்த்தம். இதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டதுக்கான ஒரு விஷயம்.
ம்ஹ்ம்.
இப்போ கைதி இல்லாத இடத்துல நான் வந்து இங்கே வந்து அந்த தலைகீழ பூட்ட மாட்டோம். கைதி இருக்கிற இடத்துல தான் தலைகீழ பூட்டுவோம். இது எல்லாமே நடைமுறைக்கு இப்போ வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் அந்த எஸ்கேப்புக்கு அப்புறம் தான் நடந்தது.
ம்ஹ்ம், ம்.
அப்படி auto shankar அந்த மாரி ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாப்புல. போய் கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கப்புறம் ஒரு மாதம் தானே டியூட்டி. அப்போ நாங்கள் அங்கேருந்து வரும்போது என்கிட்ட சொன்னாப்புல, வந்து சார் அடுத்த தடவை நீங்கள் டெப்டேஷன் நீங்கள் கேட்டு வாங்கிடுவாங்களே சார், ஒரு மாதம் ரெண்டு மாதம் போனால் இப்போ கூட பரவாயில்ல, நீங்கள் கேட்டு வாங்க சார், உங்கள்கிட்ட பேசுனது எனக்கு ம மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது சார் அப்படின்னுலாம் சொல்லுவாப்புல.
ம். ஆஹ,
அவங்க மனைவி யோகலட்சுமின்னு நினைக்கிறேன், அவங்களும் அடிக்கடி வந்து பார்க்க வருவாங்க.
ம்ஹ்ம்.
அவ வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு மாதம் டியூட்டி தான் பார்த்துருக்கேன். போகும்போது திருப்பி அந்த அங்கேருந்து ரிலீவ் ஆகும்போது இன்னொரு விஷயம் ஒன்று சொன்னாப்புல, சார் என்னைய மறக்க மாட்டீங்களா அப்படின்னா. அதை எப்படி மறப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் மறக்கணும்னு நினச்சாலும் மறக்க முடியாது சார், இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் என் ஞாபகம் உங்களுக்கு வரும் அப்படின்னாப்புல. அந்த உன்னைத்தானே நம்பி வந்தேனே அது, இன்னொன்று அந்த மன்றம் வந்த தென்றலுக்கு இன்னொரு பாட்டு ஏதோ ஒன்று டக்குன்னு இப்போ ஞாபகத்துக்கு வரல, அந்த பாட்டு ஒன்று.
அதுவும் மன்றம் வந்த தென்றலுக்கா? மன்றம்
இது இது எல்லாமே பா அந்த மூணு பாட்டு எனக்கு படிக்கும்போது பூராமே செந்தூர பூவே நீயும் தேன் சிந்தவா பாட்டா, அதாவது பாட்டா கேட்குறதுக்கு அவன் படிக்கிறதுல கேட்க அது வேற ஒரு லெவலாக இருக்கும், அவ்வளோ இனிமையாக படிப்பான்.
ம்ஹ்ம். தேன் சிந்தவா. ஆஹ. ஓகே.
எல்டின்னு தெரியும். எல்டின் ம madurai க்கு அதுக்கப்புறம் தண்டனை ஆகணும்னா தூக்கு தண்டனைன்னு சொன்னால் madurai யில் வந்திருந்தாப்புல. இதே காலத்தில் சேலத்தில் auto shankar தூக்கில் போடுவாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ அது சம்மந்தமாக கேட்கும்போது எங்களுக்கு அன்னைக்கு பணியில் இருந்தவங்க கிட்ட விசாரித்தோம் என்ன நடந்ததுன்னு. அப்போ அவன் விடிய விடிய தூங்கலையா. தூங்காமல் என்ன கேட்டுருந்தா, சார் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க சார், ஏதாவது ஆர்டர் ஏதாவது வந்திருக்கா என்னன்னு கேளுங்க சார். அதுக்கெல்லாம் சாத்தியம் உண்டு.
ம்ஹ்ம்.
வந்து கடைசி நேரத்தில் டெலிகிராம் வரும், தூக்கு நிப்பாட்டணும்னு சொல்லி வரும்.
வேண்டாம். ஓ!
அந்த மாதிரி வந்திருக்கா வந்திருக்கான்னு ஓயாமல் சொல்லி இவனுக்கு இல்லைப்பா அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே வந்து இல்லைன்னா சரி இதுக்கு மேலே சான்ஸ் இல்லைன்னு அப்படி அவனும் படுத்துக்கிட்டான். பிறகு விடிய காலம் ஒரு நாலு மணி போல் எழுந்திரிச்சு அந்த நடைமுறை எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக வந்து கேட்டிருக்கான். அப்போ auto shankar வந்து என்ன சொல்லியிருக்காப்புல, ஒரு கடிதம், ஒரு இன்லைன் லெட்டர் வேணும் சார், பேனா வேணும் அப்படின்னா அதை கொண்டு வந்து கொடுக்க. இன்லைன் லெட்டரில் அவன் மகளுக்கு கடிதம் எழுதுகிறாப்புல. அந்த கடிதம் வந்து நக்கீரன் பத்திரிகையிலையும் நக்கீரன் பத்திரிகையில் போட்டோடு வந்திருக்கு.
ம்
பெரிய ஆச்சரியமான விஷயம். அந்த தூக்கு போட்ட தேதி, அதிகாலை நேரம், நேரத்தையும் எழுதியிருக்கான், கடிதம் எழுதியிருக்கான்.
ஓ
நேர் கோட்டில் எழுதுகிற மாதிரி ஒரு இடத்துல கூட அடி அடித்தல் திருத்தல் இல்லை, அப்படியே ஸ்கேலில் வச்சு கோடு போட்ட மாரி எழுத்து மகளுக்கு எழுதியிருக்கான்.
ம்
அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கான்னா, அன்புள்ள மகளுக்கு நான் வந்து கடைசி கடிதத்தில் உன்னை பார்க்காம போகிற ஒரே ஒரு கவலை தான், உன்னை பார்த்துருந்தேன்னா இந்த இது தண்டனையை கூட நான் சந்தோஷமாக ஏற்றிருப்பேன். ஆனால் நீ தவறான முடிவு, அப்பாவோட ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்காதுன்னு நீ நினச்சிட்ட, நீ எடுத்த முடிவு சரிதான், நான் அம்மாக்கிட்டே நான் சொல்லிட்டேன், நீயும் உன் கணவரும் வந்து அம்மாவுக்கு ஆறுதலாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கிடணும், அம்மாவுக்கிட்ட இந்த இருக்கிற பணத்தை என்னென்ன செய்யணும்னு நான் சொல்லியிருக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க, அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு, உன் கணவரும் நீயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பொருள்பட அந்த கடிதம் எழுதியிருக்கப்ப கடைசியில் வந்து என் அன்பு மகளுக்கு ஆசை முத்தங்கள் கொடுத்து அதோடு அந்த கடிதத்தை முடிச்சிருக்கேன். அதில் என்ன பெரிய விடிய காலம் சாகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுதின கடிதம். ஒரு இடத்துல கூட எழுத்துல வந்து அடித்தல் திருத்தல் இல்லாமல் ரொம்ப இதாக எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் தான் தூக்கு கொட்டடிக்கு போனதாக இருக்குது. அப்போ அந்த இது எல்லாமே ஆட்டோ சங்கரோட வாழ்க்கையில் நடந்தது. அவன் சொன்னது மாதிரியே இப்பவும் எங்கேயும் அந்த பாட்டு கேட்டேன்னா எனக்கு அவன் ஞாபகம் தான் வருது. அவனோட வாழ்க்கை வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக ஒரு ஏற்புடையதாக இல்லைன்னாலும் அவன் ஒரு அன்பான மனிதனாக கடைசியில் இருந்திருக்கான். அதோடு தான் அவன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டான் அப்படிங்கிறது தான் ஒன்று.
ஸோ ஆட்டோ சங்கரை பற்றி நிறைய வீடியோக்கள் நீங்கள் வந்து சோஷியல் மீடியா பார்க்கலாம்.
ம் ம்
நிறைய கதைகள், நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஆட்டோ சங்கருக்குள்ளே இருந்த ஒரு அன்பை தான் அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்க முடியும். தன் குழந்தைக்கு, தன் மகளுக்கு, தன் அப்பா கைப்பட ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் அவன் தன் பிள்ளையை எப்படி கொஞ்சிறான், எவ்வளோ அன்பா.
அன்றாடம் பைபிள் மாதிரி அந்த ஃபோட்டோ எடுத்து கும்பிடுறது கும்பிடுறது குடும்ப படத்தை.
ம் இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த மணல்மேடு சங்கராக இருக்கட்டும், ஆட்டோ சங்கராக இருக்கட்டும், நம்ம பார்க்க போகிற நிறைய குற்றப்பின்னணி உள்ள ஆட்களோட கதைகளாக இருக்கட்டும், இது எதுவுமே நம்ம வந்து யாரையும் க்ளோரிஃபை பண்ணுறதுக்கான கதைகள் கிடையாது. இது வந்து நம்ம எல்லா மனிதர்களுக்கும் உள்ளேயும் ஒரு ஈரம் இருக்குது, எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு வாழ்க்கை இருக்குது, எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு கதைகள் இருக்கு இல்லையா? அந்த கதைகளை அதை வந்து அவங்களோட நேரடியாக தொடர்பு கொண்ட மூலமாக எழுத்தாளர் Madurai நம்பியோட சாட்சியங்களை தான் நம்ம பதிவு பண்ணுறோம். இது வந்து யாரையும் வந்து க்ளோரிஃபை பண்ணுறது, தப்பு பண்ணால் இப்படி லைஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாது. நீங்கள் எல்லா வீடியோக்களும் பார்த்தாங்களுமே அவங்க அவங்க எடுத்த தன் அவங்க செஞ்ச தப்புக்கு ஏற்ற தண்டனையில தான் அவங்க அனு அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு மனுஷனா அவங்க எந்த இடத்துல மாறுபட்டு இருக்காங்க தான் அந்த விஷயங்கள் இருக்கும். அதை ஸோ அதை தான் நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த சீரியஸ் உங்களுக்கு வேற ஒரு பார்வையை கொடுக்கும்னு நம்புறேன் நான். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.